சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கான மங்களகரமான தித்திப்பான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் மனம் நிறைந்த மஞ்சள் குங்குமத்தோடு சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். உனக்காகவே இன்று நான் வந்துள்ளேன். எனது இந்த ஆசைகளை முழுமையாக பெற்றுக்கொள். எனது இந்த ஆசைகளை முழுமையாக பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ உன் வாழ்வில் மென்மேலும் வளர்ந்து மகிழ்ச்சி அடையப் போகிறாய். யார் யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. உன் சாயப்பா நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் இருக்கிறேன். யார் மீதும் நீ கோபப்பட வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே கண் இல்லாதவர், சக்தி இல்லாதவர், நீ வெறும் கல்தான் என்று என்னை சிலர் சோதிக்கின்றீர்கள். அவ்வாறே சொல்கின்றீர்கள். நான் பொறுமையாக இல்லையா? அதே மாதிரி நீயும் பொறுமையாக இரு. உனக்கு வரும் அனைத்தையும் இந்த சக்தி ஏற்பேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. வேறு எதையும் நாட முடியாது. கலங்காதே குழந்தையே. உன் கவலைகள் அனைத்தையும் பொடி பொடியாக்கப் போகிறேன். உன் கண் முன்னாலேயே உன் உதயத்தை பார்க்கப் போகிறாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். அனைத்தும் உன்னை நாடி வரும் நேரம் சர்வ நிச்சயமாய் வந்தே தீரும். இதுவே என ஆகும். பிரிந்தவர்கள் சேரும் நேரமும் உனது கைகள் ஓங்கும் நேரமும் இதுவே தான். உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் மிக விரைவில் நடக்கப் போகிறது. காரணம் என்னவென்று தெரியுமா? உனக்கான நான் ஒதுக்கிய நல்ல நேரம் இப்பொழுது வந்துவிட்டது என்று அர்த்தம். ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சோதனைகள் தருகிறீர்கள்? ஏன் என் வேண்டுதலை மட்டும் நிறைவேற்ற இத்தனை கால தாமதம் ஆகிறது என்று என்னை பார்ப்பு என்னை பார்த்து வருந்துகிறாய். எனக்காக எதையும் செய்ய மாட்டியா அப்பா என்று நீ கோபமும் படுகிறாய். நிச்சயம் உன் சோதனைகளும் உனக்கான நேரமும் தான் உன்னை இப்படி சிந்திக்க வைக்கிறது. இதில் ஒன்றும் உன் தவறு இல்லை. நீ வீணாக எல்லாவற்றையும் நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தும் விரைவில் தேடி வரும். ஒவ்வொரு முறையும் உனக்கான நல்ல நேரம் வரும் என்று நம்பிக்கையாய் கூறுகிறேன் அல்லவா? அதே போல நீயும் நம்பிக்கையாயிரு. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று நிச்சயம் நம்பு. எல்லாம் சுகமாகும். உன்னை எல்லோரும் துணையாக விட்டு விட்டார்கள், அதாவது உன்னை எல்லோரும் தனியாக விட்டு விட்டார்கள் என்று புலம்புகிறாய். என் அன்பு குழந்தையே, இந்த உலகில் தனியாக எவரும் இல்லை. உனக்கு துணை நானே. உன்னோடு உன் அப்பா நான் எப்பொழுதும் இருப்பேன். என் குழந்தையே, நீ நினைத்த மறு நிமிடமே உன் அருகில் நான் இருப்பேன். இன்று உன்னிடம் நான் சேர்க்க வந்த தித்திப்பான செய்தியை சொல்கிறேன், கேள். உன் வாழ்வில் மங்களம் கூடும் நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்க்காத நாளில், நீ எதிர்பார்க்காத தருணத்தில் ஒரு சந்தோஷ செய்தியை நீ கேட்கப் போகிறாய். மாவிலை தோரணங்களும் உற்றார் உறவினர்களும் உன் வீடு களை கட்டப் போகிறது. மஞ்சள், குங்குமம், வாசனை திரவியங்கள் என நீ சந்தோஷத்தில் திளைக்கப் போகிறாய். நடப்பதையெல்லாம் நிஜமா என்று நீயே நம்பாமல் திளைக்கப் போகிறாய். உன் கனவுகளும் கற்பனைகளும் நிஜமாக்கும் தருணம் இது. உனக்காக நான் குறித்த நேரமும் வந்துவிட்டது. கூடிய விரைவில் உன் மனம் ஜொலிக்கும் நிகழ்வுகள் நடக்கும். இன்று முதல் உனக்கான காலம் தொடங்கிவிட்டது. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு துணை நான் இருக்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.